கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரம்மா மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில பல்வேறு கட்சியிலிருந்து கலையும் கழகத்தில் இணையும் அற்புத விழா இப்போது நடைபெறுகிறது.
நம்முடைய வருங்கால முதலமைச்சர் kovai மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை 5 ஆண்டில் பெற்றுத்தந்த முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், 2026 புனித ஜெயின் சாட் கோட்டையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மாற்றுக் கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் இப்பொழுது கழகத்தில் இணைகிறார்கள். அவர்களையெல்லாம் வருக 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 என்று அதிமுக சார்பாக, கழக பொதுச் செயலாளர் அண்ணன் சார்பாக, kovai மாவட்ட அதிமுக சார்பாக வருக வருக என்று வரவேற்று இந்த அற்புதமான இதய தெய்வ மாலையை நமக்கு பெற்று தந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு அந்த கட்சி அலுவலகத்துக்கு இன்றைக்கு 3 kovai மாநகர் மாவட்டம், kovai வடக்கு மாவட்டம், kovai தெற்கு மாவட்டம், இந்த 3 மாவட்டங்களுக்கும் வந்து பெருமை சேர்த்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு 3 மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், டிவிஷன் செயலாளர்கள், சார்பணி மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அனைத்து சார்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஒட்டுமொத்த சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, நன்றி, நன்றி.
போட்டோ எடுத்துக்கங்க. ஐயா இங்க உங்க சேர போடுங்க. பையா பையா பையா.
படிவே இல்லை.
இப்படியா சொல்ல வேண்டியது.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, kovai மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட இதய தெய்வ மாளிகையிலே பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்று முதல் தங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்கின்ற நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற சகோதரர் முன்னாள் அமைச்சர், தலைமை நிலைய செயலாளர், மாவட்ட அமைச்சர் SP Velumani அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சர் அருண்குமார் அவர்களே, எம்எல்ஏ அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு அர்ஜுனன் எம்எல்ஏ அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் தேர்தல் பிரிவு செயலாளர் அண்ணன் முனைவர் ஜெயராமன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ அண்ணன் சே தாமோதரன் அவர்களே, எம்எல்ஏ அறிவிச்சவர் திரு KR Jayaraman அவர்களே, கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் மேயர் அண்ணன் சே வேலுசாமி அவர்களே, கழக விவசாய பிரிவு அறிவிச்சர் அக்ரி SS Krishnamurthy அவர்களே, எம்எல்ஏ மகேந்திரன் அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அமைச்சர் AK Selvaraj அவர்களே, வழக்கறிஞர் பிரிவுடைய மாநில செயலாளர் அமைச்சர் இன்பத்துறை அவர்களே, மற்றும் மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் ஏவி அவர்களே மற்றும் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் சூலூர் கந்தசாமி அவர்களே, தோப்பு அசோகன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, சார்பன்றி மாவட்ட செயலாளர்களே, பல்வேறு அணியில் இடம்பெற்றிருக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, மகளிரைச் சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, இன்றைய தினம் ஒருங்கிணைந்த மாவட்ட கட்சி அலுவலகத்திலே இதய தெய்வம் மாளிகையிலே ஒரு மிகச் சிறப்பான எழுச்சியான தேர்தல் சுற்றுப்பயண நிகழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியும் இன்றைய தினம் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். புதிதாக கட்சியில் இணைந்த அத்தனை பேர்களும் சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஜனநாயகமிக்க ஒரு கட்சி என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் இன்றைக்கு தலைமைக்கு விசுவாசமாக மக்களுக்கு சேவை செய்வதிலே சிறப்பான முறையிலே பணியாற்றுகின்றவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. நம்முடைய இயக்கத்தில் ஜாதி மதத்திற்கு இடமே கிடையாது. அனைவருமே சகோதரத்துவத்துடன் பழகுகிறோம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நம்ம இயக்கத்தை வலுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் இல்லை என்றாலும் அந்த தலைவர்கள் எந்த வழியிலே பின்பற்றினார்களோ அதே வழியில் நாம் அத்தனை பேரும் பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை சோதனைகள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் சந்திக்காத சோதனையா? அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மா சந்தித்த சோதனைகள். ஆக இருவரும் தலைவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்த வரலாறு இங்கே இருக்கிறவர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இது சாதாரணமாக இந்த இயக்கம் தோற்றிவிடவில்லை. பல்வேறு இன்னல், இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நம்முடைய தலைவர்கள் சந்தித்து வரலாறு படைத்து அந்த கட்சியை நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
ஆகவே அனைவருக்கும் கூட்டு பொறுப்போடு கடினமாக உழைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சிங்கநகர தலைவி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார்கள். எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் என்ற நம் மீது நம்பிக்கை வைத்து அந்த கருத்தை சொன்னார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த மண்ணிலே இருந்து மறைந்தாலும் அவர்கள் வாரத்தை ஒவ்வொரு தொண்டன் மனதிலும் இன்னைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவேதான் நம்முடைய இயக்கத்திற்கு இருவரும் தெய்வங்கள் காவலாக இருந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ ரூபத்தில் நாம் இயக்கத்தை உடைக்க முயற்சி செய்தார்கள். அத்தனையும் இருவரும் தலைவருடைய சக்தியால் தகர்த்தெறிக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது என்ற நம்பிக்கையை நாம் பெற்றிருக்கின்றோம். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கட்சியை உருவாக்குவது என்றது அவர் எளிதல்ல. ஆகவே இன்றைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய இயக்கத்திற்கென்று தனி மரியாதை உண்டு. பல்வேறு தேர்தலை சந்தித்த இயக்கம் இன்றைக்கு பல சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக இயக்கம் ஒன்றுதான். அப்படி நம்முடைய இயக்கம் வரலாற்றை படுத்திக் கொண்ட இயக்கம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே இங்கு வந்திருக்கின்ற நிர்வாகிகள் தான் தேர்தலில் ஒரு படைக்கு எப்படி சிப்பாய் இருப்பார்களோ அதுபோல் தேர்தல் நேரத்திலே சிப்பாய்களாக இருந்து எறும்பை போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை நனவாக்க வேண்டும். மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தலைவருடைய ஆட்சியை அமைப்பதற்கு அத்தனை நல்ல உள்ளங்களும் அத்தனை நிர்வாகிகளும் ஒன்றுபட்டு உழைத்து வெற்றி காண்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கழகத்தில் இணைந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் சிறப்பான முறையிலே கழக பணியாற்றி உயர்ந்த இடத்துக்கு வரணும். இந்த கட்சியில் ஒன்று தான் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். அதனால நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே உட்காருங்க பையா, கொஞ்சம் கெட் பேச. 1 மினிட்.
இந்த நம்முடைய தொண்டாமுத்தூருடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் வேலுச்சாமி வெற்றி வாளாக வீரவாளை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருக்கு வழங்குகிறார்.
அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS ஆற்றல் மிகு தலைவர் வருகவே.
ஏங்க ஏங்க நெருக்கி அடிச்சு போகாதீங்க. ஏங்க.
அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் EPS வருகவே. தலைவர் EPS வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் EPS வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாளல்லவா, காரணம் எடப்பாடி யாரல்லவா. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாளல்லவா, காரணம் எடப்பாடி யாரல்லவா. நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். நாடு மகிழும்படி நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். மக்களிடம் அன்பை இவர் காட்டினார். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி சிலரிங்கே மாற்றினார். தேர்தல் நேரத்தில் பொய் சொல்லி மக்களை சிலரிங்கே மாற்றினார். மக்களும் அதை நம்பியே மாறினார். அந்த மக்கள் இன்று மதம் மாறினார். அந்த மக்கள் இன்று மதம் மாறினார்.
Where education is not just about learning, but about becoming.